விதி போலும் உந்த விழியாலும் இந்த நுதலாலும் ஒன்று இளையோர் தம் விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே இதமாகி இன்ப மதபோது உண்டு இனிதாலுமென்று மொழி மாத இருளாய துன்ப அருள் மாயை வந்து என்னை ஈர்வதென்று மொழியாதோ? மதிசூடி அண்ட பதிவாள மண்டி வருமாலமுண்டு விடையேறி மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலா அதிமாயமொன்றி ஒரு சூரர் ஒன்று அயில்வேல் கொடன்று பொருள் மேராழகான செம்பொன்மயில் மேலமர்ந்த அலைவாயு கந்த பெருமாளே, அலைவாயு கந்த பெருமாளே, அலைவாயு கந்த பெருமாளே.